ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம். என்ன மேடம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் பிறக்கிறதுக்கே இன்னும் மூணு நாள் இருக்கு, முன்னாடியே போடுறீங்க அப்படின்னா வருமுன் காப்பது சிறந்தது. நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, கிரகநிலையோட அமைப்பு எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதம் நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிங்க இருக்கு, அது என்னன்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசி அன்பர்களே, பனிரெண்டு ராசியில பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த பெயர்ச்சியாவது நல்லா நடக்குமா, இது சனி பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்குமா, இந்த ராகு பெயர்ச்சி நல்லா இருக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அட போடா என்ன வாழ்க்கை, என்ன நடந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை மாற போறதில்ல, கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம தலையில எழுதிருச்சு போல அப்படின்லாம் நினைப்போம். ஆனா கும்ப ராசிக்காரங்க கஷ்டப்படுறது எதனாலன்னு தெரியுமா? உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானால அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்பவா போறீங்க? அது உண்மைதாங்க. ஆனா அதோடைய பார்க்கக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல ஒரு விஷயம் இருக்கு. அது என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுடைய ராசிக்கு வந்துட்டா அப்படின்னா ரெண்டரை வருஷம் வக்காந்து செஞ்சுட்டு போவாரு. காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து நீதிக்காரகன், கர்மக்காரகன். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஆயுள தீர்மானிக்கக்கூடியவரே அவர் தான். நம்ம செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் செத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலோகத்துல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய பட்சத்துல நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி, நல்லதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா சைலண்டா இருப்பாரு, நீங்க கெட்டதை செஞ்சீங்க அப்படின்னாக்கா தலையில ஒரு கொட்டு விழுற மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும். இதை புரிஞ்சுக்காம எனக்கு என் ராசியில சனி பகவான் இருக்காரு அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு அசால்ட்டா சொல்லிட்டு போவோம். ஏங்க அவர் வர்றதே நம்மளுடைய வாழ்க்கையே சீர்படுத்ததான் இல்லையா? சோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட இவரை உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால நிறைய இடங்கள்ல மனசுல படுறத அப்படியே பேசிடுவீங்க. உங்களுடைய ராசியுடைய சின்னம் என்ன? கும்பம். அது என்ன பண்ணுது? தண்ணியை கொட்டுற மாதிரி காட்டுறாங்களா? அதோடைய இதே வந்து பாத்தீங்கன்னா உங்க மனசுல பட்டதை பேசிட்டு போயிருங்க. நல்லது கெட்டது இடம் ஏவல் பொருள்னு சொல்லுவாங்க பத்தியா, இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. மனசுல என்ன தோணுதோ பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க இவனா இவங்கிட்ட பேசினா அவ்வளவுதான் அப்படின்னுவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க இவங்கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு சொன்னீங்கன்னா உருப்படாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எதுவா இருந்தாலும் அதாவது இந்த உலகம் இந்த கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு, உங்களுக்கு தான் நடிக்க தெரியாதே, அப்புறம் எங்க வாய்ப்பு? இதனாலதான் நிறைய இடங்கள்ல கஷ்டப்படுவீங்க. சரி மேடம் நீங்க சொல்றதெல்லாம் எல்லாம் கரெக்டு தான், நான் அப்படிதான் இருக்கேன், இதனாலவே நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன், ஒதுக்கப்பட்டிருக்கேன், இப்ப என்னதான் பண்ணட்டும் என்னுடைய வாழ்க்கையை சரி பண்ண அப்படின்னா ஒன்னும் பண்ண வேணாம், உங்க வழியிலேயே போங்க. ஆனா உங்களுக்கு தோணக்கூடிய விஷயத்த வாய் விட்டு பேசாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு அவங்க கூடிய பழக்க வழக்கம் இருந்தது அப்படின்னா நல்லது அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்ல அப்படின்னா அமைதியா ஒதுங்கிருங்க. ஓகேங்களா? இல்ல நீங்க வந்து நல்லவன், நீ கெட்டவன், அதாவது இவங்க பாராட்டும் போது வந்து அது பெருசா எதிர்பார்க்காதவங்க, இவங்க வந்துட்டு இல்லாத குறைகளை சொல்றப்போ, அதாவது குறைகளை சொல்றப்போ ஏத்துக்க மாட்டேன்னு இவங்களை வந்துட்டு தப்பா பாக்குறாங்க. இதுதானே நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய இந்த குணத்தினால நிறைய வாய்ப்புகளை இழந்திருக்கீங்க. ஏன் கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, இவங்க பெத்த பிள்ளைகள், இந்த மாதிரி யாருக்குமே இவங்களுடைய இந்த குணம் வந்து பிடிக்காது. ஆனா இவங்களுடைய குணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில இருந்து பாக்குறவங்க வந்து ச்சே அருமையான குணம்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இப்படிலாம் இருக்குது மேடம், கஷ்டம்தான், வாழ்க்கையே ரொம்ப கஷ்டம். சனி பகவான் என் தலையில உக்காந்துக்கிட்டு இறங்கவனா அப்படிங்கிறாருன்ற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நான் இல்லைன்னா சொல்லல, தயவு செஞ்சு சொல்றேன். சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ஒழுக்கமா போயிட்டு இருக்கு. நீங்க வந்து ஒரு குட் கேரக்டர் அப்படின்னாவே அந்த இடத்துல கும்பராசி அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படிதான் வாழணும், இப்படி வாழக்கூடாது, சீரும் சிறப்புமா வாழ்றதுக்கு எப்படி இருக்கணும், சீர்கெட்டு போறதுக்கு வந்துட்டு எந்த மாதிரி செஞ்சா நம்ம வாழ்க்கை சீரழியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அகராதியை நீங்க வந்து எழுதுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒழுக்க சீலன் நீங்க, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். முக்கியமா கும்பராசி அந்த பெண்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடே வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்கும் இல்லையா? சோ இப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியா பாக்குறப்போ நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க இதன் காரணமாக வருமானம் இல்லாம இருப்பீங்க. வேலை இல்லாம இருக்கிறது அப்படின்னா கும்பராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல வேலை வெட்டி இல்லாம இருப்பீங்க. உழைப்புக்கும் திறமைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க பேர் போனவங்க தான். ஆனா இவங்களுடைய உழைப்பையும் இவங்களுடைய திறமையும் வெளிக்காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இல்லாம இருக்கும். சோ இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறப்போகுது. முக்கியமா வந்து ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்குங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்றேங்க. ஆஹ் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியோட குணத்துக்கு எந்த கடவுளை வணங்கணுங்கிறதை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அவரை வணங்கிட்டு இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலே சொல்லுங்க, உங்களுடைய அதிர்ஷ்ட கடவுள்னே சொல்லுவேன் நான். யாரு தெரியுங்களா? சிவபெருமான். அது சிவபெருமான்ல கால பைரவரை வழிபாடு செய்வதன் காரணம் உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். சரிங்களா? சோ இந்த வீடியோ